NPHH PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி பார்ப்பதற்கு முன்பு நாட்டில் உள்ள அனைத்து குடிமக்களுக்கும் மருத்துவ சேவைகள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக NPHH PHH ration அட்டைதாரர்களுக்கு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கிறது. குறிப்பா ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் அப்படின்ற ஒரு திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த திட்டத்தின்படி ஒரு குடும்பத்திற்கு வருடத்திற்கு 5 லட்சம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இலவச மருத்துவ சேவை வந்து வழங்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் கிட்டத்தட்ட போதுமான அளவு வசதியும் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே உரிய சிகிச்சையும் வந்து கிடைக்காமல் எத்தனையோ பேர் வந்து அவதியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் நண்பர்களே அனைத்து விதமான ரேஷன் கார்டுகள், நீங்கள் ஆயுஷ்மான் கார்டு பெற வேண்டுமானால் உங்களுடைய மொபைல் எண்ணுடன் ஆதாரை இணைப்பது கட்டாயமாகும். எப்படி நம்ம பேனையும் ஆதாரையும் இணைத்து வைத்திருக்குமோ அதே போல. மேலும் ஆயுஷ்மான் பட்டியலில் உங்கள் பெயர் இல்லை என்றால் உங்களுடைய ரேஷன் கார்டு அல்லது தொழிலாளர் அட்டை கொண்டு பெயரை வந்து சேர்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லி இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்திருக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ வந்து நீங்கள் பெருசாக வந்து கவலை கொள்ள வேண்டிய அவசியம் அப்படின்றதும் கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இருக்கக்கூடிய அனைத்து விதமான மோஸ்ட்லி NPHH PHH ration அட்டைதாரர்களுக்கு தான் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, 2024ஆம் ஆண்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இன்னொரு ஒரு சுட சுட ஒரு அறிவிப்பு, எலெக்ஷன் டைம் இது ஓகேங்களா. மீண்டும் வந்து மோடி கவர்மெண்ட் வந்தால் அவங்க சைடு இருந்து ஒரு அஃபீஷியல் நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அஃபீஷியல் நியூஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டோட்டலாகவே தேர்தலுடைய முடிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும் அப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக ஒரு சூழ்நிலையில தான் NPHH மற்றும் PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான இந்த ஒரு சூழ்நிலையில தான் NPHH PHH ration அட்டைதாரர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பொருட்கள் அப்படின்றது இருக்கக்கூடும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் அப்படின்றது வெளியாக வாய்ப்புகள் வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஓகேங்களா. ஏன்னா நிறைய விதமான சான்சஸ் மற்றும் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து நம்மளால் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ NPHH PHH ration அட்டைதாரர்கள் ஒருவர் ஒருவருக்குமே இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே, எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வெளியாக போகிறது, என்ன மாதிரி.